மகர ராசியும் ஒன்று. மகரம் ராசியை பொறுத்தவரை செவ்வாயின் நட்சத்திர மாற்றம் மகரம் ராசிக்காரர்களுக்கு சுபமாக அமையும். இந்த நேரங்களில் நீங்கள் புதிய வாகனம் அல்லது புதிய சொத்துக்களை வாங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம். தங்கம், வெள்ளி, நிலம் போன்ற நல்ல திட்டங்களில் முதலீடு செய்வீர்கள். செல்வம் மற்றும் செழிப்பு அதிகரிக்கும். நீண்ட மாதங்களாக நிலுவையில் இருந்த பணம் திரும்ப கிடைக்கும் வாய்ப்புகள் உள்ளது. மேலும் உங்கள் நிதி நிலைமை மேம்படும். வேலை செய்யும் இடத்தில் உங்கள் கடின உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். தொழில் செய்பவர்களுக்கு தொழிலை விரிவாக்கம் செய்யும் வாய்ப்புகள் அதிகம். இதன் காரணமாக லாபம் இரட்டிப்பாகும். வேலை தேடுபவர்களுக்கு புதிய வேலைக்கான வாய்ப்புகள் உருவாகும். அதிலும் முக்கியமாக வேத ஜோதிட குறிப்புகளில் செல்வாக்கு மிக்க கிரகமாக சுக்கிரன் பார்க்கப்படுகிறார். தோராயமாக இருபத்தி ஆறு நாட்களுக்கு ஒரு முறை தனது ராசியை மாற்றும் சுக்கிரன் தனது சஞ்சாரத்திற்கு இடையே மற்ற கிரகங்களுடன் சிறப்பு தொடர்பை உண்டாக்குகிறார். அந்த வரிசையில் தற்போது புளூட்டோ கிரகத்துடன் நூத்தி எண்பது டிகிரி கோண சிறப்பு தொடர்பை உண்டாக்கி வலிமையான நவபஞ்ச ராஜயோகத்தையும் உண்டாக்குகிறார். அன்பு, காதல், செல்வ வரவு, முன்னேற்றத்தை பிரதிபலிக்கும் கிரகமான சுக்கிரனின் இந்த பெயர்ச்சி குறிப்பிட்ட ஒரு சில ராசியினருக்கு அதிர்ஷ்டம் மற்றும் எதிர்பார்த்த பணவரவை உண்டாக்குகிறார். மேலும் புதிய பணி வாய்ப்புகள், தொழில் வளர்ச்சிக்கான வாய்ப்புகளையும் கொண்டு வருகிறார். ஏனென்றால் மகரம் ராசியினருக்கு தொழில் வாழ்க்கையில் காணப்பட்ட தடைகள் நீங்கும் ஒரு காலமாக இது இருக்கும். சுக்கிரனின் பார்வை மகரம் ராசியினரின் வாழ்க்கையில் சாதகமான சூழ்நிலைகளை உண்டாக்கி தரும். ஏராளமான அதிர்ஷ்டங்களையும் கொண்டு வரும். நீங்கள் செய்ய விரும்பும் பணிகளில் காணப்பட்ட தடைகள், தொழில் தொடங்க தடையாக இருந்த விஷயங்கள் அனைத்தும் தானே விலகும். நீண்ட கால எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் ஒரு காலமாகும். ஆன்மீகத்தில் நாட்டம் கொண்டவர்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் உண்டாகும். கூட்டு முயற்சியில் செய்து வரும் பணிகள் எதிர்பார்த்த முன்னேற்றத்தை கொண்டு வரும். குடும்ப உறவுகளுடன் வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வீர்கள். வீட்டில் சுப நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகள் நடைபெறும். உயர் பதவி எதிர்பார்த்து காத்திருந்த பணியாளர்கள் தங்கள் திறமையை போற்றும் உயர் பதவிகளை பெறுவார்கள். தொழில் வளர்ச்சிக்கு உதவும் வாய்ப்புகள் கிடைக்க அதிக அந்த வாய்ப்புகளை முறையாக பயன்படுத்திக் கொள்ள வாழ்க்கை சிறப்பாக மாறும். கருத்துப்படி நவபஞ்ச யோகமானது உங்கள் கடின உழைப்புக்கு உரிய பலனை பெற்றுத்தரும். அதிர்ஷ்டத்தால் நீங்கள் எதிர்பார்க்காத பலனை கொண்டு வரும். அதேபோல் செவ்வாய் இவர்களுக்கு துணிவு, தீர்மானம், வலிமை ஆகியவற்றை அளிக்கிறான். அவர்களுக்கு சோர்வு என்று ஒரு வார்த்தை கிடையாது. அவர்கள் முடிவு செய்தால் எந்த தடைகளையும் கடக்க முடியும். செவ்வாய் இருப்பதால் மகரம் ராசிக்காரர்கள் பொறுமையுடன் கூடிய வீரர்கள். அவர்கள் சத்தம் செய்ய மாட்டார்கள், ஆனால் செயலில் புயலை கிளப்புவார்கள். குரு அவர்களுக்கு ஆசீர்வாதம் அளிக்கும் ஒரு தெய்வீக சக்தி. சனி அவர்கள் மீது கடுமையாக இருந்தாலும் குரு அவர்களுக்கு அதிர்ஷ்டத்தின் கதவை திறக்கிறான். மகரம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ஒரு நாள் எதிர்பாராத வாய்ப்புகளை பெறுவார்கள். அது அவர்களின் உண்மையான முயற்சிக்கும் குருவின் அருளுக்கும் சேர்ந்த பலன். சுக்கிரன் இவர்களுக்கு மன அமைதிகளையும் குடும்ப பிணைப்பையும் கலைத்திறனையும் அளிக்கிறான். அவர்கள் எவ்வளவு கடினமாக இருந்தாலும் உள்ளுக்குள் ஒரு அழகிய மனம் இருக்கும். அவர்களின் வீட்டில் ஒழுக்கமும் அமைதியும் நிலவுவதற்கான காரணம் சுக்கிரனின் ஆற்றல். அவர்கள் இவர்களுக்கு காதல் உறவுகளில் நம்பிக்கைகளையும் நேர்மையும் கொடுக்கிறார்.
அடுத்ததாக ராகு மகரம் ராசிக்காரர்களுக்கு சில மாயமிக்க சோதனைகளை தருவான். ஆனால் அந்த சோதனைகள் இவர்களை விழச் செய்ய அல்ல, அவர்கள் யாரென்று உணர வைப்பதற்காக. கேது அவர்களுக்கு ஆன்மீக ஆழம் கொடுக்கிறான். அது இவர்களின் மனதை திசை திருப்பாமல் நிலைநிறுத்தும். மேலும் மகரம் ராசிக்காரர்களின் கிரக அமைப்பு கட்டுப்பாடு பிளஸ் கடமை பிளஸ் கருணை பிளஸ் கண்ணோட்டம் எனும் நான்கு திசைகளிலும் பரவி உள்ளது. அவர்கள் பிறக்கும் போது விண்மீன்களே அவர்களுக்கு சொல்லும், உனது வாழ்க்கை எளிதாக இருக்காது, ஆனால் அதுவே உன்னை வரலாறு எழுத வைக்கும். மேலும் மகரம் ராசிக்காரர்களின் கிரகங்கள் அவர்களை ஒரு முழுமையான மனிதராக உருவாக்குகின்றன. அவர்கள் கற்றுக்கொள்வது வாழ்க்கையின் அர்த்தத்தை, அவர்கள் அடைவது வெற்றி மட்டுமல்ல, நிலையான நம்பிக்கை. அதிலும் முக்கியமாக மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு மெதுவான மலர் போல் திறக்கிறது. அது ஒரே நேரத்தில் அழகாகவும் ஆழமாகவும் இருக்கும். அவர்களின் கிரக அமைப்பில் சனி, குரு, சூரியன் எனும் மூன்று சக்திகள் சேரும் போது வாழ்க்கை ஒரு பேரரசாக மாறும். இந்த ராசிக்காரர்களுக்கு பிறந்த நேரமே ஒரு விதி எழுதும் பேனாவாக இருக்கும். அது உழைப்பை சோதித்தாலும் இறுதியில் மகிமையை வழங்கும். ஏனென்றால் மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் முக்கியமான ராஜயோகம் சனி சூரிய யோகம் மற்றும் குரு சனி யோகம். இவை சேர்ந்தால் அவர்கள் கடின உழைப்பால் பெற்ற செல்வத்தையும் அதற்கேற்ப உயர்ந்த பதவிகளையும் அடைவார்கள். அவர்கள் அரசாங்கத்திலும் நிர்வாகத்திலும் தொழில்முறை உலகிலும் தலைவர்களாக உயர்வார்கள். சனி கொடுக்கும் கட்டுப்பாடு, சூரியன் கொடுக்கும் ஒளி, இவை இரண்டும் சேரும் போது அவர்களின் வாழ்க்கை ஒரு அரசவை போல பிரகாசிக்கும். அதே போலதான் குரு சனியுடன் இணையும் போது மகரம் ராசிக்காரர்களுக்கு நிதி யோகம் உருவாகும். அவர்களுடைய செல்வம் மெதுவாக ஆனால் நிலையானதாக பெருகும். ஒரு நாள் அவர்கள் உழைத்தது பேரரசாக மாறும். இந்த யோகம் அவர்களுக்கு நிலம், வீடு, வாகனம் போன்ற அனைத்தையும் கொடுக்கும். அவர்களின் சொத்து திடீரென வராது, ஆனால் வந்தால் அது தலைமுறை தலைமுறைக்கும் நிலைத்து நிற்கும். மேலும் சுக்கிரன் மகரம் ராசியில் வலுவாக இருந்தால் வாழ்க்கை கலைநயம், செல்வம், ஆடம்பரம் ஆகியவற்றால் நிறைந்திருக்கும். அவர்கள் கலை, கட்டிடம், ஆடை, அழகு, வணிகம் போன்ற துறைகளில் வெற்றியை அடைவார்கள். சுக்கிரன் அவர்களுக்கு மன அமைதி என்ற பெண்ணான வரிசையும் தருவான். அவர்களின் குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வீட்டின் அமைதி அனைத்தும் சுக்கிரனின் ஆசிர்வாதத்தால் வளரும். சனி இவர்களின் ஆதிக்க கிரகம் என்பதால் சனி மகாதசையில் வாழ்க்கையில் சோதனைகள் வரும். ஆனால் சனி அவர்களுக்கு தோல்வி தர மாட்டான். அவன் அவர்களை வெற்றி பெறும் திறமைத்தாக உயர்படுத்துவான். அந்த காலத்தில் மகரம் ராசிக்காரர்கள் அதிர்ச்சியாக உயர்வார்கள். சனி மகாதசை முடிந்த பின் அவர்கள் வாழ்க்கை ஒரு புதிய உச்சியை அடையும். அவர்கள் கனவு கண்டதெல்லாம் நிஜமாகும். மகரம் ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் உடனே வராது. அது தாமதமாக வந்தாலும் வந்த பிறகு என்றும் நிலைக்கும். அவர்கள் முப்பது வயதிற்கு பிறகு வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை காண்பார்கள். அவர்களின் உழைப்புக்கு பலன் பத்து மடங்கு திரும்பும். சனி அவர்களுக்கு நிதானமாக நடந்தால் நீடிக்கும் என்ற பாடத்தை கற்றுக் கொடுக்கிறான். அதற்கு பிறகு அவர் வாழ்க்கையை தங்கமாக மாற்றுகிறான். மகரம் ராசிக்காரர்கள் நிர்வாகம், வணிகம், அரசியல், கட்டிடத்துறை, சட்டம், கல்வி, கணக்கு பொறியியல் போன்ற துறைகளில் பிரகாசிப்பார்கள். அவர்கள் எந்த துறையிலும் இருந்தாலும் தங்களுடைய ஒழுக்கமும் தீர்மானமும் அவர்களை தலைவர்களாக ஆக்கும். அவர்கள் நிறுவும் நிறுவனங்கள் நீண்ட காலம் நிலைத்து நிற்கும். கேது மற்றும் குரு இணையும் போது இவர்களுக்கு ஆன்மீக ஞானம் அதிகரிக்கும். வாழ்க்கையின் உண்மையை உணர்ந்து அவர்கள் ஒரு உயர்ந்த சிந்தனையாளராக மாறுவார்கள். அவர்கள் தங்களுடைய அனுபவத்தால் பிறருக்கு வழிகாட்டுவார்கள். மேலும் மகரம் ராசிக்காரர்கள் நிலம், வீடு, வாகனம் ஆகியவற்றை வாங்குவது உறுதி. ஆனால் அது திடீரென வராது, மெதுவாக உறுதியாக வரும். சனி அவர்களுக்கு நிலையான சொத்து அளிப்பான். அவர்கள் வாங்கும் வீடு ஒரு கோட்டை போல இருக்கும். அந்த வீடு அவர்களின் உழைப்பின் சின்னமாக விளங்கும். அது மட்டுமில்லாமல் மகரம் ராசிக்காரர்களின் ராஜயோகம் என்பது அவர்கள் உழைப்பதே அவர்களின் மகிமை. அவர்கள் சோதனைகளின் நம்பிக்கையுடன் நிற்பார்கள். பின்னர் வெற்றியில் உலகையே வியக்க வைப்பார்கள். அவர்கள் வாழ்க்கை ஒரு பாடம். சனி தாமதிப்பான், ஆனால் மறக்க மாட்டான். குறிப்பாக மகரம் ராசிக்காரர்களுக்கு வேலை இல்லாதவர்களுக்கு பெரிய வேலை கிடைக்கும். பொறுப்புகளுடன் கூடிய வேலைகள் கிடைக்கும். எதற்காகவும் யாருக்காகவும் பயப்படாத சூழ்நிலை ஏற்படும். வேலை, தொழில், அந்தஸ்து, உத்தியோகம், வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். வீட்டில் உள்ள பெரியவர்களின் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்வதும் நல்லது. வண்டி வாகனங்களில் செல்லும் போது மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். பணவரவு நன்றாக இருக்கும். தைரியம் ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பெருகும். எடுத்த காரியங்களில் வெற்றி பெறுவீர்கள். பணத்திற்கு பஞ்சமே இருக்காது. பத்தாம் இடத்தில் இரண்டு பாவிகள் இருப்பதால் நல்ல ஏற்றம் ஏற்படும். சுபகாரியத்தில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் தீரும். காதல் அமைப்பு ஏற்றத்தை ஏற்படுத்தும். திருமண யோகம் உண்டாகும். அசையும் அசையா பொருட்கள் சேர்க்கை ஏற்படும். இடமாற்றம் உண்டாகும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். தைரியம் ஏற்படும். முதலீடுகளுக்கு பஞ்சம் இருக்காது. நம்பிக்கை உண்டாகும். தொலைதூரத்திலிருந்து குட் நியூஸ் கண்டிப்பாக வரும். நல்ல விஷயங்கள் அனைத்தும் உங்களை வந்து சேரும்.